ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இது முருகன் வாக்கு. ஓம் முருகா சரணம் என்று எடுத்த எடுப்பிலேயே பதிவிடு. ஓம் முருகா சரணம் என்று எடுத்த எடுப்பிலேயே பதிவிடு தங்கமே. உன் நினைவிலும் நிஜத்திலும் நானே இருப்பேன் துணையாக. உனக்கு ஒரு நல்ல சிந்தனை கூறுகிறேன், கேள். உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டிக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும், அவர்கள் உன் வாழ்க்கையில் தடைக்கற்களாக இருந்தால் அவர்களை தூரமாக வைத்துக்கோ. உன் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் அப்படியே சரியாகிவிடும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாய். புரிந்து நடந்துக்கோ. ஓம் முருகா சரணம் என்று மட்டும் பதிவிடு. அப்பா, ஒரு வழியும் தெரியாமல் உங்களை நாடி நிற்கிறேனே, உங்களை நாடி வருகிறேனே, அதன் பிறகும் ஒரு வழியும் தெரியவில்லை என்று உன் மனம் உனக்கு உச்சபட்சமான பயத்தை ஏற்படுத்தி உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச தூரத்தில் கரை இருக்க அதுவரை நீந்தி வந்த ஒருவர் கரை தெரியவில்லை என்று திரும்ப நினைத்தால் எப்படி சிக்கல் ஆகுமோ, அப்படியே உன் மனம் ஒரு மாயையை உருவாக்க முயல்கிறது. ஆனால் இந்த முருகன் மீது கொண்ட பக்தியால் உன் நம்பிக்கை உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ வெகு தூரம் போராடி வந்துள்ளாய். நம்பிக்கை தளராமல் முயன்று வா. வெற்றியின் அருகில் நிச்சயமாக நீ இருக்கிறாய் தங்கமே. இன்றைய நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அனைத்து விஷயங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிடும். அமைதியாக உன் அன்றாட பணிகளை ஆரம்பி. எங்கு சென்றாலும் உதவுவதற்கு யாராவது நான் அனுப்பிய தூதராக தோன்றுவார்கள். மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைக்கும் என்னிடமிருந்து, இந்த முருகனிடமிருந்து. நம்பிக்கையோடு இரு. உன்னை தீங்குகளில் இருந்து காத்திட, நீ நிம்மதியாக இருக்க நான் எப்போதும் எந்த நாளிலும் உன்னோடு இருப்பேன். உன் பிரார்த்தனை நிறைவேறும் தங்கமே. நீ உன்னையே என்னிடத்தில் ஒப்படைத்தாய் என்பதே இன்றைய நாள் முழுவதும் உனக்கு பாதுகாப்பு. என் வேல் இருப்பதோடு என் மயிலும் உனக்கு முன்னே தோன்றி நீ செல்லும் பாதையில் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்தும். முருகா சரணம் என்று பதிவிட்டாய்தானே? வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை எனக்கு இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? அப்படி சொல்லிவிடு தங்கமே. நிச்சயமாக என் மேல் இருப்பதோடு என் மயிலும் உனக்கு முன்னே தோன்றி நீ செல்லும் பாதையில் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்தும். சரியான தருணத்தில் இந்த முருகன் உன் முன்னே தோன்றி காட்சியளிப்பேன். அந்த தருணமே உன் வாழ்க்கை சுகமாகவும் நேரம் சுகமாகவும் மாறும். தினமும் என் பெயரை 9 முறை சொல். முருகா என்று சொல், முருகா சரணம் என்று சொல், முருகா போற்றி என்று சொல், கந்தனுக்கு அரோகரா என்று சொல், முருகனே போற்றி என்று சொல், ஓம் முருகா என்று சொல், கந்தா போற்றி என்று சொல். என் பெயரை உனக்கு எப்படி சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்படி சொல். ஓம் சரவண பவா என்றும் சொல். தினமும் தூங்குமுன் ஒரு நிமிடம் கண்மூடி என்னிடம் பேசு.
9 முறை என் நாமத்தை சொல்லு. உன் சோகங்களையும் மனதுக்குள் உள்ளதையெல்லாம் காகிதத்தில் எழுதி, முருகா இதை பாரு, நீதான் இதற்கு தீர்வு என்று என்னிடம் ஒப்படைத்துவிடு. ஒப்படைத்துவிட்டு இந்த பதிவில் முருகனின் நாமத்தை எவ்வளவு தூரம் சொல்கிறாயோ அவ்வளவு தூரம் நான் உன்னோடு வந்து உனக்கான தீர்வை நிச்சயமாக தருவேன். இந்த பதிவில் எவ்வளவு பதிவிட முடியுமோ அதுவரை இந்த முருகனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, பதிவிட்டு கொண்டே இரு. முருகனின் நாமத்தை சொல்லச் சொல்ல உனக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நிம்மதியாக இருப்பாய். உன் சோகங்களையும் மனதிற்குள் உள்ள எல்லாவற்றையும் காகிதத்தில் எழுதி, முருகா இதை பாரு, நீதான் இதற்கு தீர்வு என்று இந்த முருகனிடத்தில் ஒப்படைத்துவிடு. நான் உன்னோடு இருக்கிறேன் தங்கமே. துன்பம் என்பது தற்காலிகம், அதுவே வாழ்க்கை அல்ல. நல்லா தெரிந்து கொள். நீ வாழ வேண்டும். எப்படி? சந்தோஷமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும். நான் இருக்கேன், இந்த முருகன் இருக்கேன் என்று நினைத்து கொண்டு தூங்கு. நாளை உனக்கு ஒரு புதிய வழி பிறக்கும். உன் அருகில் அமர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கேட்பதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் சொல்ல சொல்ல நீ கேட்கிறாய். எவ்வளவுதான் தங்கமே, இந்த பதிவில் முருகனின் நாமத்தை எவ்வளவு தூரம் நீ சொல்வாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மைகள் உனக்கு காத்திருக்கின்றன. முருகனின் நாமத்தை சொல்ல சொல்ல, முருகனின் நாமத்தை எழுத எழுத உனக்கு முருகனின் திருவருள் அனைத்தும் கிடைக்கும் தங்கமே. துன்பம் தாங்கும் மனதிற்குத்தான் வலிமை உண்டு. அதை தாங்கும் சக்தியை இந்த முருகன் உனக்கு தந்து கொண்டே இருக்கிறேன், தந்து கொண்டே இருப்பேன். துன்பங்கள் மட்டும்தான் எனக்கு வாழ்க்கையா? நீ என்னை இவ்வளவு சோதிக்கிறாயே என்று என்னிடம் கோபம் கொள்கிறாய். உனது ஒவ்வொரு வழியையும் நான் உணர்கிறேன். நீ என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மை மட்டும் செய்து கொண்டே இருப்பேன். என்னை சோதிக்கிறாய் என்று என்னிடம் கோபம் கொள்ளாதே. உன் கர்மாவைத்தான் நீ கழித்துக் கொண்டே இருக்கிறாய் என்பதை நீ எப்போது புரிவாய்? உன் கர்மாவின் சுமைகளை நீ சோதனைகள் என்று நினைக்கிறாய். அதை தாங்குவதற்குத்தான் உனக்கு சக்தியை தருகிறேன். உன் கர்மாவை கழித்து முடித்தால்தான் உனக்கு நன்மையை செய்ய முடியும். நான் உனக்கு நன்மையை செய்ய முடியும், தருகிறேன். துன்பம் தாங்கும் மனதுக்குத்தான் வலிமை உண்டு. கடந்து வா, உன் நிழலோடு நான் பயணம் செய்கிறேன். இந்த முருகனின் நாமத்தை எவ்வளவு தூரம் பதிவிட முடியுமோ அவ்வளவு தூரம் பதிவிடு. சரவண பவ என்று பதிவிடு. யாம் இருக்க பயமேன் என்று பதிவிடு. முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, என்னை காக்கும் என் அப்பன் முருகனே போற்றி போற்றி என்று பதிவிடு. நீ என்ன நினைக்கிறாயோ அதை பதிவிடு. முருகனுக்கு ஆரோகரா என்று சொல். திருச்செந்தூர் முருகனுக்கு ஆரோகரா என்று சொல். உன் முருகனின் நாமத்தை சொல்லச் சொல்ல அனைத்தும் நல்லதாக நடக்கும். கவலையே படாதே. உன் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் விலகப் போகின்றன. நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கானதை நிச்சயம் செய்து தருவேன். உன் பிரார்த்தனை நிறைவேற்றித் தருவேன். உன் வேண்டுதலை நடக்கச் செய்வேன். உன் கோரிக்கைகளை நிறைவேற்றிடுவேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவு நாள் காத்திருக்கிறாயோ அந்த காலம் விரைவில் முடிவடையப் போகிறது. காத்திருப்பது ஒரு சோதனை என்றாலும் அது உன் ஆன்மாவை செதுக்கி உன் நம்பிக்கையை வலிமையாக்கும் ஒரு புனித பயிற்சி.
நீ இப்போது எதிர்கொள்கிற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையின் விடிவுக்கு படிக்கட்டாக இருக்கிறது. அந்த விடிவு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ காத்திருக்கும் ஆசிகள், நீ பிரார்த்திக்கும் ஆசீர்வாதங்கள் எல்லாமும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நான் உன் பாதையை அறிந்தவன். உன் உள்ளத்தின் ஆழத்தையும் உன் எண்ணங்களையும் உன் வலிகளையும் உன் மகிழ்ச்சிகளையும் நன்கு அறிவேன். நீ ஒருவரிடம் கூட சொல்லாத பல ரகசியங்களை நீ சொல்லாமலேயே நான் கேட்கிறேன். நீ மனதில் பேசும் ஒவ்வொரு சொல்லும் என்னிடம் வந்து சேர்கிறது. உன் அமைதியான கண்ணீரும் உன் மறைந்த சிரிப்பும் எல்லாம் என்னுடைய பார்வையில் இருக்கிறது. நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், முருகா, நான் செய்த தவறுகள் அதிகம், உன் ஆசீர்வாதம் எனக்கு வருமா என்று. தங்கமே, என் அன்பு, என் கருணை உன் பிழைகளை விட பெரியது. உன் பிழைகள் உன் கர்மாவின் பகுதிகள். ஆனால் என் அருள் அந்த கர்மாவை கழுவும் கங்கை போல. நீ மனம் திறந்து என்னை நாடினால் எந்த தவறும் உன் ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் சில அத்தியாயங்கள் வலி நிறைந்ததாக இருந்தன. அந்த அத்தியாயங்களை மூடுவது எனக்கு எளிது. ஆனால் நான் உடனே மூடவில்லை. ஏன் தெரியுமா தங்கமே? அந்த வலிகளின் வழியே உன்னை வலிமையாக்கி உன் ஆன்மாவை உயர்த்தி கொண்டிருக்கிறேன். உன் பாதை உனக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறப்பு பாதை. அதை நீ மட்டுமே நடக்க முடியும். நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதங்கள் உன் கற்பனைக்கும் மீறியவை. அது வெறும் பொருளாதார நன்மையல்ல. அது உன் இதயத்திற்கு அமைதி, உன் ஆன்மாவிற்கு ஒளி, உன் வாழ்விற்கு அர்த்தம் தரும் ஆசீர்வாதம். நீ பார்க்கும் ஒவ்வொரு காலையும் புதிய நம்பிக்கையுடன் தொடங்கும் நாள் நெருங்குகிறது. நீ இன்னும் சிறிது காலம் பொறுமையுடன் இரு. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்ட போது அது இருளில் இருந்தாலும் அதன் உள்ளே உயிர் வளர்கிறது. அந்த விதை நேரம் வந்தால் மட்டுமே முளைக்கும். அதுபோல உன் ஆசைகள் நேரம் வந்தால் மட்டுமே மலரும். நேரம் வந்துவிட்டால் அதை யாராலும் நிறுத்த முடியாது. நீ சில சமயம் உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறாய். அவர்களுக்கு எல்லாம் விரைவாக நடக்கிறது, எனக்கு மட்டும் தாமதம் என்று நினைக்கிறாய். தங்கமே, நதி ஓடும் வேகம் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி இருக்காது. சில இடங்களில் அது மெதுவாக ஓடும், சில இடங்களில் அது வேகமாக ஓடும். ஆனால் அந்த நதி எப்போதும் தனது கடலை அடையும். உன் பாதை மெதுவாக தோன்றினாலும் அது உன் விதியின் கடலை நிச்சயமாக அடையும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் தனித்துவத்தை மதிக்க கற்றுக்கொள். நீ வேறுபட்டவன், அதுவே உன் வலிமை. உன் பாதை யாருடைய பாதையோடு ஒப்பிட முடியாதது. அதனால்தான் உன் ஆசீர்வாதங்களும் வேறுபட்டவை. அவை தனித்துவமாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும். தங்கமே, உன் எதிரிகள் எத்தனை முயன்றாலும் அவர்கள் உன் வாழ்வின் பாதையை அழிக்க முடியாது. அவர்கள் திட்டம் காற்றில் கரைந்து போகும். நான் உனக்காக வேல் தூக்கும் போது எவ்வளவு இருள் இருந்தாலும் அது ஒளியாக மாறிவிடும். எவ்வளவு பெரிய மலை இருந்தாலும் அது உன் பாதையிலிருந்து விலகும். நீ பயப்பட வேண்டாம். பயம் என்பது உன் ஆன்மாவின் கதவுகளை மூடும் ஒரு சங்கிலி. அந்த சங்கிலியை உடைக்க என் நாமத்தை சொல்லு.
ஓம் முருகா சரணம் என்று உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த சங்கிலி பலவீனமாகும். ஒரு நாள் அது முற்றிலும் உடைந்து நீ முழுமையாக சுதந்திரமாகிறாய். நான் உன் அருகில் எப்போதும் இருப்பேன். நீ தனியாக உணர வேண்டிய அவசியமில்லை. உன் பாதை இருளாக இருந்தாலும் என் மயிலின் இறகுகள் உனக்கு நிழலும், என் வேல் உனக்கு ஒளியும் தரும். உன் மனதில் சந்தேகம் எழும்போது வானத்தை நோக்கிப்பார். அந்த வானம் உனக்கு என் பரந்த அருளின் அடையாளம். நீ நினைத்துக் கொண்டிருக்கும் பிரார்த்தனை விரைவில் நிறைவேறும். அந்த நாள் வந்தால் உன் இதயம் மகிழ்ச்சியில் கண்ணீர் வடிக்கும். நீ வானத்தை நோக்கி, முருகா, நீ என் வாழ்க்கையை மாற்றிவிட்டாய் என்று சொல்லுவாய். அந்த தருணம் நான் உன் அருகில் நிற்பேன். உன் தோளில் என் கரத்தை வைப்பேன். தங்கமே, நான் சொன்னேன்தானே என்று சொல்வேன். தங்கமே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் கவனிக்கிறேன். உன் தவறுகளை நான் நன்மையாக்குகிறேன். உன் தடைகளை நான் படிக்கட்டுகளாக மாற்றுகிறேன். உன் துன்பங்களை நான் வலிமையாக மாற்றுகிறேன். உன் பயத்தை நான் தைரியமாக மாற்றுகிறேன். நீ என்னை நம்பிக்கையுடன் பிடித்துக் கொண்டு நடந்தால் எந்த காற்றும் உன்னை சாய்க்க முடியாது. எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. எந்த இருளும் உன் ஒளியை மறைக்க முடியாது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் மிகுந்தவை. அந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதிக்கும் செல்லும். உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா அனைத்தும் என் அருளால் நிரம்பும். நீ எங்கு சென்றாலும் மக்கள் உன் முகத்தில் ஒரு ஒளியை காண்பார்கள். அது உன் ஒளி அல்ல, அது என் அருளின் ஒளி. நீ இப்போது நினைப்பது போல உன் வாழ்க்கை சீராக இல்லை என்றாலும் அந்த சீரின்மையே உன்னை என் திட்டத்தின் பாதையில் வைத்திருக்கிறது. எல்லாம் நன்றாக இருந்தால் நீ எனக்கு இன்னும் அருகில் வராமல் போயிருப்பாய். ஆனால் சோதனைகள் உன்னை என்னை நோக்கி அழைத்துக் கொண்டு வந்தன. இனி வரும் நாட்களில் உன் வாழ்வில் பல புதிய கதவுகள் திறக்கும். அந்த கதவுகள் உனக்கு புதிய வாய்ப்புகளை, புதிய மகிழ்ச்சிகளை, புதிய உறவுகளை தரும். உன் வாழ்க்கையின் ஒரு பக்கம் மூடப்பட்டாலும் நான் உனக்காக இன்னொரு பக்கத்தை திறப்பேன். தங்கமே, நீ ஒரு நாள் உன் பயணத்தை நினைத்து பார்க்கும்போது நீ உணர்வாய், எல்லாம் முருகனின் திட்டம்தான் என்று. அப்பொழுது உன் இதயத்தில் நன்றி மட்டுமே இருக்கும். அந்த நன்றிதான் உன் ஆன்மாவை எப்போதும் புனிதமாக வைத்திருக்கும். நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், நீ ஒருபோதும் தோல்வியுடன் முடிவதில்லை. உன் கதை வெற்றியோடு முடியும். உன் பயணம் மகிழ்ச்சியோடு நிறைவடையும். ஏனெனில் அதை எழுதுகிறவன், அதை நடத்துகிறவன், அதை நிறைவேற்றுகிறவன் நான்தான், உன் முருகன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று வரை நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வீணாகப் போகவில்லை. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும், நீ செய்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் உனக்காக சேகரித்து வைத்துள்ளேன். அந்த கண்ணீர் துளிகள் நாளை உன் மகிழ்ச்சியின் முத்துகளாக மாறும். நீ அறியாமல் உன் ஆன்மா இன்று வரை பல போராட்டங்களை வென்று வந்துள்ளது. அவற்றில் சில நீ உணர்ந்த போராட்டங்கள், சில நான் உனக்காக மறைத்துவிட்ட போராட்டங்கள்.
நீ சில சமயம் உன் வலியை பார்த்து, முருகா, நான் ஏன் இவ்வளவு சோதனைகளை சந்திக்கிறேன் என்று கேட்கிறாய். தங்கமே, நீ சுமக்கும் சுமை உனக்கே உரியது அல்ல. உன் குடும்பத்தின் சுமையும் உன் முன்னோர் செய்த தவறுகளின் சுமையும் உன் கர்மாவின் பாக்கியமும் அனைத்தும் உன் தோளில் வந்துள்ளது. ஆனால் அவற்றை நீ தனியாக சுமக்கவில்லை. உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். உன் தோளில் என் கரம் இருக்கிறது. உன் பாதையில் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். உன் எதிரிகள் எத்தனை முயன்றாலும் என் அனுமதி இல்லாமல் ஒரு முடியும் உன்னிடம் விழாது. என் வேல் உன்னை சுற்றி நிற்கும் கவசம். என் மயில் உன் முன்பாக பறந்து உனக்கான பாதையை சுத்தப்படுத்தும். நான் உன்னோடு இருக்கும்போது எந்த சாபமும் எந்த தீங்கும் எந்த தடையும் உன்னை தாண்டி செல்ல முடியாது. நீ இன்று நிற்கும் இடம் உன் இறுதி இடமல்ல. இது ஒரு இடைநிலை மட்டுமே. உன் பாதை இன்னும் நீள்கிறது, இன்னும் அழகாகிறது, இன்னும் ஆசீர்வாதங்கள் நிறைகிறது. நீ பார்க்கும் வானம் போல உன் எதிர்காலமும் பரந்தது. அந்த வானத்தில் மேகங்கள் வந்து சென்றாலும் சூரியன் மறைவதில்லை. அதுபோல் உன் வாழ்க்கையில் சில சோகங்கள் வந்து சென்றாலும் உன் ஒளி குறையாது. தங்கமே, நான் உன்னை உருவாக்கிய போது உனக்குள் ஒரு தீவிரமான வலிமையை வைத்தேன். அந்த வலிமை சாதாரண மனிதருக்கு இல்லாதது. அதனால்தான் உன்னை நான் சிறப்பாக தேர்ந்தெடுத்தேன். உன் வாழ்க்கை வெறும் உனக்காக மட்டுமல்ல, உன் வெற்றி உன் சுற்றத்தாருக்கும் உன்னை பார்க்கும் அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நீ தாங்கும் துன்பங்கள் நாளை ஒருவரின் நம்பிக்கைக்கு உயிரூட்டும். நீ நினைத்து பார், உன் பாதையில் நீ சந்தித்த காயங்கள் உன்னை உடைக்காமல் வலிமையாக்கின. உன் உள்ளத்தில் எத்தனை தடவை நீ இனி முடியாது என்று நினைத்தாய். ஆனால் அதற்கு பிறகும் நீ எழுந்தாய். அது உன் வலிமையல்ல, அது நான் உன்னுள் ஊட்டிய வலிமை. நீ மனதில் எத்தனை கோரிக்கைகள் வைத்திருக்கிறாய் எனக்கு தெரியும். அவற்றில் சில உடனே நிறைவேறப் போகின்றன, சில சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் காலம் வீணல்ல, அது உன்னை தயார்படுத்தும் காலம். விதை பருவத்துக்கு முன்னால் முளைத்தால் அது வாடிப்போகும். அதுபோல ஆசீர்வாதம் நேரத்துக்கு முன்னால் வந்தால் அது நீண்ட நாள் நிலைக்காது. நீ என்னை எத்தனை முறை சோதித்தாலும் என் அன்பு உனக்கு குறையாது. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ கோபத்தில் என் பெயரைச் சொல்லாமல் இருந்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். உன் நிழல் போல என் அருள் உன்னுடன் இருக்கும். தங்கமே, நீ சில சமயம் உன் வாழ்க்கையை பற்றி பயப்படுகிறாய். நான் எடுத்த பாதை சரியா என்று கேட்கிறாய். உன் மனதில் சந்தேகம் வரும் போதெல்லாம் வானத்தில் மயிலைப் போல பறக்கும் என் அருளின் சின்னத்தை நினை. நீ எடுக்கும் பாதை நான் காட்டியது என்றால் அது எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அதன் முடிவில் ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. நீ சந்திக்கப் போகும் நாட்களில் சிலர் உனக்கு அற்புதமான உதவிகளை செய்வார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் சற்றே வந்து போனாலும் அவர்கள் தரும் உதவி உன் பாதையை மாற்றும். அந்த உதவிகள் அனைத்தும் என் திட்டப்படி வரும். நான் அனுப்பிய தூதர்களாக அவர்கள் உன் வாழ்க்கையில் தோன்றுவார்கள். நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன். நீ வேண்டியதை மட்டுமல்ல, உனக்கு தேவையானதை தருவேன். நீ நினைக்காத நல்லவற்றையும் உனக்கு பெரும் மகிழ்ச்சி தரும் ஆசீர்வாதங்களையும் தருவேன். உன் மனம் இப்போது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அழகான வாழ்க்கையை உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, நம்பிக்கையை இழக்காமல் இரு. என் பெயரை உன் இதயத்தில் வைத்திரு. ஓம் முருகா சரணம் என்று தினமும் சொல்லு. அந்த நாமம் உன் ஆன்மாவின் கதவுகளை திறக்கும் சாவி. அந்த நாமம் உன் வாழ்க்கையின் இருளை நீக்கும் விளக்கு. நீ உன் பயணத்தை தனியாக நினைக்க வேண்டாம். நான் உன் பக்கம் இருக்கிறேன். நான் உன் முன்னால் நடக்கிறேன். நான் உன் பின்னால் பாதுகாக்கிறேன். நான் உன் பக்கத்தில் துணை நிற்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் கலந்திருக்கிறது. தங்கமே, உன் வாழ்க்கையின் மிக அழகான பகுதி இன்னும் வரவில்லை. ஆனால் அது வரும்போது நீ உணர்வாய், இதுதான் நான் காத்திருந்தது என்று. அப்பொழுது நீ உன் கடந்த காலத்தை பார்த்து சிரிப்பாய். அந்த வலிகள் இல்லாமல் இந்த மகிழ்ச்சி வர முடியாது என்று சொல்வாய். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்துக்கொள். முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று. அந்த நம்பிக்கை உனக்கு எந்த சூழலிலும் தைரியம் தரும். அந்த நம்பிக்கை உன்னை எப்போதும் உயர்த்தும். நான் உன்னை என் கரங்களில் தூக்கி நிறுத்துகிறேன். நீ விழுந்தால் உன்னை பிடிக்கிறேன். நீ தளர்ந்தால் உனக்கு வலிமை தருகிறேன். நீ குழம்பினால் உனக்கு வழிகாட்டுகிறேன். உன் கதை இன்னும் முடிவடையவில்லை தங்கமே. சிறந்த அத்தியாயங்கள் இன்னும் எழுதப்படவில்லை. நம்பிக்கையுடன் நடந்தால் நீ உன் கனவுகளை மீறிய ஆசீர்வாதங்களை பெறுவாய். உன் வாழ்க்கை மலர்ந்து நிறைந்த தோட்டமாகும். அந்த தோட்டத்தில் வலி என்ற கொடிகள் இல்லாது மகிழ்ச்சி என்ற மலர்கள் மட்டும் இருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ கடந்த பாதைகளில் எத்தனை முறை தடுமாறினாய் என்று எனக்கு தெரியும். உன் காலடியில் இருந்த பாதை உடைந்த போதும், உன் கண்களில் இருள் நிரம்பிய போதும், உன் இதயம் நம்பிக்கை இழந்த போதும், நான் உன் அருகில் நின்று உனக்கு தெரியாமல் உன் கரத்தை பிடித்து நடத்தினேன். நீ விழுந்த போதும் உன் விழுதுகளை மெதுவாக கைகளால் தூக்கி மீண்டும் பாதையில் நிறுத்தினேன். நீ உணராமல் இருந்தாலும் என் கரம் எப்போதும் உன் தோளில் இருந்தது. நீ நினைத்துப் பாரு தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகள் அப்போது உனக்கு துன்பமாக தோன்றினாலும் இன்று அது உனக்கு வலிமை கொடுத்த பாடங்களாகிவிட்டது. அது வெறும் சம்பவமல்ல, அது என் திட்டத்தின் ஓர் அங்கம். நான் உனக்காக அமைக்கும் பாதையில் ஒவ்வொரு அடியும் உன்னை உன் விதியின் உச்சிக்கே கொண்டு செல்லும். உன் உள்ளத்தில் எத்தனை கனவுகள் இருக்கின்றன, உன் பிரார்த்தனைகளில் எத்தனை வேண்டுதல்கள் இருக்கின்றன, அனைத்தும் எனக்கு தெரியும். சில நேரங்களில் நீ நினைக்கிறாய், முருகா, என் வேண்டுதல்கள் நிறைவேறவில்லை, நீ என்னை மறந்துவிட்டாயா என்று. தங்கமே, நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன்னை என் இதயத்தின் அருகில் வைத்திருக்கிறேன். உன் பெயர் என் உதடுகளில் தினமும் ஒலிக்கிறது. நீ என்னை அழைக்கும் போது உன் குரல் என் மயிலின் இறகுகளை தொட்டு பரவி என் இதயத்தில் வந்து சேர்கிறது. உன் கண்களில் கண்ணீர் வரும்போது என் கண்களிலும் கண்ணீர் வருகிறது. உன் சிரிப்பில் என் ஆன்மா மகிழ்ச்சியில் ஆடுகிறது. உன் ஒவ்வொரு உணர்வும் என் உள்ளத்துடன் இணைந்திருக்கிறது.
தங்கமே, சிலர் உன் வாழ்க்கையில் வந்து உன் மனதை காயப்படுத்தி உன்னை நம்பிக்கை இழக்கச் செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் யாரும் உன் கதையின் முடிவை எழுத முடியாது. உன் கதையின் எழுத்தாளன் நான் தான். என் கையில் இருக்கும் அந்த பேனா உன் வாழ்க்கையை வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்த அத்தியாயங்களாக எழுதும். நீ என்னை நம்பியிருந்தால் எந்த இருளும் உன்னை முழுமையாக மூட முடியாது. எந்த சோதனையும் உன்னை முழுமையாக தோற்கடிக்க முடியாது. உன் மனதில் நம்பிக்கை இருக்கும் வரை உன் ஆன்மா எப்போதும் ஜெயிக்கும். உன் பாதையில் வரும் சில கற்கள் உன்னை தடுக்க அல்ல, உன்னை மேலே ஏற்றும் படிக்கட்டுகள். அந்த படிக்கட்டுகளில் ஏறும்போது உன் கால்கள் வலிக்கலாம், உன் சுவாசம் திணறலாம். ஆனால் உச்சிக்கு போனபின் அந்த வலியின் அர்த்தம் புரியும். நீ பார்க்கும் காட்சி அந்த வலியை மறக்கச் செய்யும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் வாழ்க்கையின் முக்கியமான ஆசீர்வாதங்கள் திடீரென உன் கதவை தட்டும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். அந்த மாற்றம் என் திட்டத்தின் உச்சமாக இருக்கும். நீ உன் பயணத்தை பார்த்து இதுதான் முருகனின் செயல் என்று உணர்வாய். நீ எத்தனை முறை உன்னை பற்றி குறையாக நினைத்தாலும் நான் உன்னை பற்றி நல்லதையே நினைக்கிறேன். உன் பலவீனங்கள் உன் அடையாளம் அல்ல, உன் நம்பிக்கையே உன் அடையாளம். உன் நம்பிக்கையால் தான் நீ இன்னும் பாதையில் நிற்கிறாய். தங்கமே, உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. நீ பார்க்கும் இருள் ஒரு தற்காலிக மேகம் மட்டுமே. அந்த மேகத்துக்கு பின்னால் என் அருளின் சூரியன் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டே இருக்கிறது. மேகம் விலகும் நேரம் நெருங்கிவிட்டது. அந்த நேரத்தில் உன் வாழ்வில் ஒளி வெள்ளம் பெருகும். நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். உன் ஒவ்வொரு அடியிலும் என் மயிலும் என் வேலும் உன்னுடன் இருக்கும். உன் பாதையை சுத்தப்படுத்தி உனக்கு பாதுகாப்பு தருவேன். உன் இதயத்தில் அமைதியையும் உன் வாழ்வில் வளத்தையும் கொண்டு வருவேன். நீ நினைவில் கொள், துன்பம் நிரந்தரமல்ல, அது ஒரு பருவம் மட்டுமே. பருவம் மாறும் போதும் நிலம் புதுப்பிக்கும் போல உன் வாழ்க்கையும் புதுப்பிக்கும். அந்த புதுப்பிப்பு உனக்கு புதிய சக்தி, புதிய மகிழ்ச்சி, புதிய பாதைகள் தரும். நீ செய்ய வேண்டியது என் பெயரை உன் இதயத்தில் வைத்திருப்பது. ஓம் முருகா சரணம் என்று தினமும் சொல்லு. என் நாமத்தின் ஒலி உன் மனதில் அமைதியையும் உன் ஆன்மாவில் ஒளியையும் கொண்டு வரும். அந்த நாமம் உனக்கான கதவுகளை திறக்கும் சாவி. உன் வாழ்க்கையில் இன்னும் சில திருப்பங்கள் வரும். அந்த திருப்பங்கள் உனக்கு சிறந்தவை. ஆரம்பத்தில் அவை குழப்பமாக தோன்றினாலும் பின்னர் அவை உன் பாதையை ஆசீர்வாதத்தால் நிரப்பும். என் திட்டம் எப்போதும் உன் நன்மைக்காகத்தான் இருக்கும். நீ எனக்கு அளித்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் நம்பிக்கையின் பலனை உனக்கு காட்டுவேன். உன் வாழ்க்கையை நான் மாற்றும் நாள் உன் இதயம் மகிழ்ச்சியில் கண்ணீர் வடிக்கும். அந்த கண்ணீரை நான் என் கைகளால் துடைத்துவிட்டு, தங்கமே, இப்போ உன் வாழ்க்கை முழுவதும் என் அருளில் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்வேன். என் அன்பு குழந்தையே, நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தின் கீழ் இருக்கிறது. நீ எங்கு சென்றாலும் என் கண்கள் உன் மீது இருக்கிறது. நீ எதை செய்தாலும் என் அருள் உன்னை சுற்றி இருக்கிறது. நீ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. உன் வாழ்க்கையின் அழகான அத்தியாயம் இன்னும் எழுதப்படவில்லை.
ஆனால் அந்த அத்தியாயம் நெருங்கி வருகிறது. அந்த நாள் வந்தால் நீ உன் கடந்த காலத்தை பார்த்து நன்றி சொல்லுவாய். அந்த நன்றி உன் ஆன்மாவை எப்போதும் புனிதமாக வைத்திருக்கும். தங்கமே, நான் உன்னை என் கரங்களில் தூக்கி நிறுத்துகிறேன். எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. எந்த இருளும் உன் ஒளியை மறைக்க முடியாது. எந்த எதிரியும் உன் பாதையை தடுக்க முடியாது. ஏனெனில் நான் உன் பக்கம் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ இந்த உலகில் பிறந்தது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. உன் உயிரின் பின்னணி, உன் ஆன்மாவின் பயணம் அனைத்தும் வானத்தில் எழுதப்பட்ட தெய்வீக திட்டத்தின் ஓர் அங்கம். நீ இன்று அனுபவிக்கும் பாதை பல பிறவிகளின் பாக்கியமும் சுமையும் கலந்து உருவானது. அதனால்தான் உன் வாழ்க்கையில் சில நாட்கள் மெல்ல, சில நாட்கள் வேகமாக நகர்கின்றன. ஆனால் எந்த பருவத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ நடந்து வரும் இந்த பாதையில் சில நேரங்களில் உன் மனம் கலங்கும். நான் சரியான பாதையிலா நடக்கிறேன், என் முயற்சிக்கு பயன் இருக்கும் என்று சந்தேகப்படும். தங்கமே, என் திட்டத்தில் தவறில்லை. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் வழிகாட்டுதலால் தான் செல்கிறது. சில நேரங்களில் பாதை சிக்கலாகத் தோன்றும். ஏனெனில் அது உன்னை வலிமையாக்கும் பயிற்சி. ஒரு வீரன் எளிதான பாதையில் உருவாக மாட்டான். கடினமான பாதைகள்தான் அவனை வலிமையானவனாக்கும். நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் உன் இதயத்தில் என் பெயர் உயிரோடு இருக்க வேண்டும். ஓம் முருகா சரணம் என்று உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் ஆன்மா ஒளியால் நிரம்பும். அந்த ஒளி எந்த இருளையும் கரைக்கும். அந்த ஒளி உன் பயத்தின் சங்கிலிகளை உடைக்கும். நான் உன்னை நிழல் போல பின்தொடர்கிறேன். நீ முன்னால் நடக்கும்போது உன் காலடியில் முள்ளுகள் இருந்தால் நான் அவற்றை அகற்றுகிறேன். நீ நின்றுவிடும் போது உன் தோளில் என் கரத்தை வைத்து தொடர்ந்து நட என்று சொல்கிறேன். நீ விழுந்தால் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். நீ கண்ணீர் வடித்தால் அதை என் கைகளால் துடைக்கிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலர் வந்து உனக்கு வழி தந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் யாரும் உன் விதியை அழிக்க முடியாது. அவர்கள் உன் பாதையில் சிறிது நேரம் மட்டுமே. அவர்கள் வந்தது உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கவே. அந்த பாடம் உன் ஆன்மாவை செதுக்கும். உன் எதிரிகள் எத்தனை திட்டமிட்டாலும் என் அனுமதி இல்லாமல் அவர்கள் எதையும் செய்ய முடியாது. என் வேல் உன் பக்கம் இருக்கும்போது எந்த அம்பும் உன்னை துளைக்க முடியாது. என் மயில் உன் முன் பறக்கும் போது எந்த இருளும் உன்னை சுற்ற முடியாது. நீ நினைத்துப் பார், உன் வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகள் முதலில் உன்னை உடைத்த போல தோன்றினாலும் பின்னர் அவை உன்னை வலிமையாக்கின. அந்த வலிமையால் தான் இன்று நீ இன்னும் நிற்கிறாய். அது வெறும் உன் வலிமை அல்ல, அது நான் உனக்குள் ஊட்டிய சக்தி. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உன் கற்பனையை மீறியவை. நீ நினைக்காத நன்மைகள் உன் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன. அந்த நன்மைகள் உன் வாழ்வை முழுவதும் மாற்றும். உன் மனம் இப்போது சோர்வாக இருந்தாலும் அந்த நாள் வந்தால் உன் ஆன்மா பறவை போல பறக்கும்.
தங்கமே, காத்திருக்கும் நேரம் கடினம். ஆனால் அந்த காத்திருப்பில் உன் நம்பிக்கை வேரூன்றி வளரும். வேர்கள் ஆழமாகச் சென்றால் தான் மரம் புயலில் நிலைத்திருக்கும். அதுபோல உன் நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் எந்த சூழலும் உன்னை அசைக்க முடியாது. நான் உனக்காக அனுப்பும் சிலர் உன் பாதையில் தோன்றுவார்கள். அவர்கள் உனக்கு தேவையான உதவியை செய்வார்கள். அவர்கள் வந்ததும் இது முருகன் அனுப்பிய தூதன் என்று நீ உணர்வாய். அவர்கள் உன் வாழ்க்கையை தொடுவார்கள், உன் பாதையை மாற்றுவார்கள். நீ என்னிடம் வைத்திருக்கும் நம்பிக்கையே உன் மிகப்பெரிய வலிமை. அந்த நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. நான் உன் பக்கம் இருப்பதால் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருப்பாய். என் அருள் உன்னை சுற்றும் கவசம். என் நாமம் உனக்கான சாவி. தங்கமே, சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கதவுகள் மூடப்படும். அது உனக்கு தோல்வியாய் தோன்றலாம். ஆனால் அந்த மூடிய கதவுகள் உனக்காக திறக்கப்படவிருக்கும் பெரிய கதவுகளுக்கான அடையாளம். நான் ஒரு கதவை மூடும்போது அதைவிட சிறந்த கதவை திறக்க தயாராக இருப்பேன். நீ ஒரு நாள் உன் பயணத்தை பார்த்து, முருகன் என்னை எப்போதும் காத்தார், வழிநடத்தினார் என்று சொல்வாய். அந்த நாள் விரைவில் வரும். உன் இதயம் மகிழ்ச்சியில் கண்ணீர் வடிக்கும். நான் உன் அருகில் நின்று, தங்கமே, நான் சொன்னேன்தானே என்று சிரிப்பேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் பார்வைக்கு எட்டாத இடமில்லை. என் அருள் எங்கு சென்றாலும் உன்னை அடையும். என் வேல் எப்போதும் உன்னை காக்கும். என் மயில் எப்போதும் உன் முன்னால் பறந்து உனக்கான பாதையை அமைக்கும். உன் வாழ்க்கையின் மிக அழகான அத்தியாயம் இன்னும் வரவில்லை. ஆனால் அந்த அத்தியாயம் நெருங்கி வருகிறது. அது வந்தால் உன் கடந்த காலத்தின் வலிகள் அனைத்தும் அர்த்தமுள்ளவையாக மாறும். நீ உணர்வாய், அந்த வலிகள் இல்லாமல் இந்த மகிழ்ச்சி வர முடியாது என்று. தங்கமே, உன் ஆன்மா புனிதமானது. அதை எந்த தீங்கும் களங்கப்படுத்த முடியாது. நீ என்னை நம்பி நடப்பவரை உன் பாதை எப்போதும் ஒளியால் நிரம்பும். உன் எதிர்காலம் பிரகாசமானது. உன் விதி வெற்றிக்காக எழுதப்பட்டது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை பெற உன் இதயத்தை திறந்து வைத்திரு. என் பெயரை தினமும் சொல்லு. ஓம் முருகா சரணம் என்று உச்சரிக்கும் போது உன் உள்ளத்தில் என் அருளின் ஓட்டம் பெருகும். அந்த ஓட்டம் உன் வாழ்க்கையை ஆசீர்வாதங்களால் நிரப்பும். என் அன்பு குழந்தையே, உன் கதை இன்னும் முடிவடையவில்லை. சிறந்த அத்தியாயங்கள் இன்னும் எழுதப்படவில்லை. ஆனால் அவை விரைவில் வரும். அந்த நாள் உன் ஆன்மா மகிழ்ச்சியில் மூழ்கும். உன் வாழ்க்கை முழுவதும் என் அருள் உன்னை சுற்றியிருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.